சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் புரிந்துள்ளார். இவற்றில் குறிப்பிடும்படியாக சொல்லப்படுவது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள். உலக உயிரிடம் அன்பு கொண்டு அவர்களுக்கு அருள் செய்த இறைவனின் கருணையை கதைகளாக திருவிளையாடல் புராணம் விளக்குகிறது. திருவிளையாடல் புராணம் நூலின் இறுதி படலம் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். இதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தை சேர்ந்த வணிகன் ஒருவன், அவன் பெயர் அரதன குப்தன். மதுரையை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தான். காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த அவன் தங்கைக்கும் தங்கையின் கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியையும் அரதன குப்தனுக்கே மணம் முடித்துவிட மனதுக்குள் ஆசை. எதிர்பாராமல் ஒரு நாள் அரதன குப்தனின் தங்கையும் அவள் கணவரும் இறந்து விட்டதாக காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தகவல் வர உடனே புறப்பட்ட அரதன குப்தன் காவிரி பூம்பட்டினம் சென்று தங்கையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு விட்டு திரும்பும்போது தாய் தகப்பனை இழந்து நின்ற ரத்னாவளியையும் அழைத்து கொண்டு மதுரைக்கு புறப்பட்டான். வரும் வழியில் திரும்புறம்பயம் என்ற இடத்திலே ஒரு புன்னைவனம், அதில் ஒரு வன்னிமரம், அருகில் ஒரு சிவலிங்கம், சற்று தள்ளி ஒரு கிணறு. கட்டு சோறை பிரித்து சாப்பிட்டுவிட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள் இருவரும். காலையில் கண் விழித்த ரத்னாவளி பதறிப்போனாள், கதறி அழுதாள். காரணம், அசைவற்று கிடந்தான் அரதன குப்தன். நள்ளிரவில் நல்ல பாம்பு வந்து கடித்திருக்கிறது. தற்செயலாக அந்த வழியாக வருகிறார் திருஞானசம்பந்தர். நடந்ததை அறிந்து அவர் ஈசனிடம் முறையிட உயிரோடு எழுந்தான் அரதனகுப்தன். சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் ரத்னாவளியிடம் கேட்டு புரிந்து கொண்டாராம் சம்பந்தர். அப்புறம் சொன்னாராம், ஈசனுக்கு முன்பாகவே இந்த பெண்ணுக்கு ஒரு தாலியை கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்து கொண்டு போ. மறுபேச்சு பேசாமல் மணம் செய்து கொண்டான் அரதனகுப்தன். இந்த கல்யாணத்திற்கு சாட்சிகள் அங்கே இருந்த ஒரு வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் தான். இருவரும் மதுரை வந்து சேர்ந்தார்கள். கணவனோடு இன்னொரு பெண்ணை கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவி கொதித்து போனாள். ரத்னாவளி நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்ல அதை கொஞ்சமும் நம்பவில்லை முதல் மனைவி. வழக்கு சபைக்கு வந்தது. திருமணம் நடந்ததற்கு சாட்சிகள் என்ன என்று எல்லோரும் கேட்டார்கள். மனிதர்கள் யாரும் இல்லை, சிவலிங்கமும் வன்னிமரமும் கிணறும் தான் சாட்சி என்று கூறினாள் ரத்னாவளி. முதல் மனைவி கேலியாக கேட்டாள் ஒரு கேள்வி. ஓஹோ, அந்த சிவலிங்கம் இங்கே வந்து சாட்சி சொல்லுமா? கூடியிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். கூனி குறுகி போன ரத்னாவளி கைகூப்பி அழுதாள், தொழுதாள். கண்களில் கண்ணீர் வடிய கதறினாள் ரத்னாவளி. ஈசனே, சொக்கநாதா, இது என்ன சோதனை? இப்போது எனக்காக இங்கு வந்து சாட்சி சொல்ல வருவது யார்? சொல் இறைவா, சொல். ரத்னாவளி பெரும் குரல் எடுத்து கதறி அழ அந்த அழுகையை நிறுத்தியது அங்கே கேட்ட ஒரு குரல்.
நாங்கள் சாட்சி. குரல் வந்த திசையில் கூட்டத்தினர் அனைவரும் திரும்பி பார்க்க ஈசன் அங்கே எழுந்தருளி நின்றார். ஆம், உண்மைதான். இரத்னாவளி கல்யாணத்துக்கு சாட்சியாக கல்யாணம் நடந்த இடமான திரும்புறம்பயத்தில் இருந்த கிணறும் வன்னி மரமும் லிங்கமும் இன்று முதல் இந்த மதுரை கோவிலில் என் சந்நிதிக்கு ஈசான்ய மூலையில் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தார் ஈசன். பார்த்தவர் அனைவரும் பரவசப்பட்டு போனார்களாம். இப்போது மதுரையில் சுவாமி சந்நிதிக்கு வெளிப்பிரகாரத்தில் சிவன் சந்நிதி மூலையில் வன்னிமரம், கிணறு, சிவலிங்கம் ஆகியவை இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் சாட்சிநாதர் என்றும் சாட்சிநாத சுவாமி என்றும் பெயர் கிடைத்தது திரும்புறம்பயம் கோயில் சிவனுக்கு. கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திரும்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி கோவில் இருக்கிறது. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கடவுளை மனதில் நினைத்து தியானித்தால் அவன் நம்மை துன்பத்திலிருந்து விடுவித்து பேணி பாதுகாப்பான். நன்றி, வணக்கம்.